அதனால அடுத்தவங்க பத்தி யோசிக்கிறது, அடுத்தவங்களை பத்தி பேசுறதெல்லாம் விட்டுட்டு நம்ம எப்படி ஜெயிக்கிறது பாருங்க. சில பேருக்கு 4ஆம் இடம் வித்தியாஸ்தானம் அதிகரிக்கிறதுனால அது 3ஆம் இடத்தோடு கனெக்ட் ஆகிறதுனால நிறைய பிள்ளைங்க எக்ஸ்ட்ரா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இல்லை ஏற்கனவே படிச்சிருக்குன்னா புதுசாக ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கலாமன்ற மாதிரி தோணும். புதுசாக ஒரு விஷயத்துல ஜாயின் பண்ணுவீங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சு 60 வயசுலாம் தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 40 வயசு 60 வயசுலாம் தாண்டக்கூடிய மீனராசிக்காரர்கள் ஏதாவது இந்த பஜனை குரூப்போடலாம் கனெக்ட் ஆவீங்க. அங்கே போய் பஜனை பாடிட்டு இருப்பீங்க. நல்ல விஷயம் தான். கடவுள் அருள் அழகாக இருக்கும். நிறைய பேர் இந்த ஐயப்பன் பஜனைலாம் இந்த தடவை மீனராசிக்காரங்க தான் ரொம்ப அதிகமாக ஈடுபடக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த வீட்டில் தான் சனி வந்து உட்காந்துருக்கா. சனினால ஐயப்ப காரகத்துவம் தான். நிறைய மீனராசிக்காரங்க அதோடு கனெக்ட் ஆவீங்க. ஐயப்பனுடைய பிளெஸிங் வேற லெவலில் இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, அடுத்தவர்கள் பற்றிய நினைப்பில் கவனம் தேவை, பார்க்குற வேலையில் கவனம் தேவை. வேலைப்பளு அதிகரிக்கத்தான் செய்யும். சில விஷயங்கள் டிலே ஆகத்தான் செய்யும். அதெல்லாம் சிம்பிளாக இந்த ஒரு மாதம் தான். அடுத்த மாதம் வேற லெவலில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜூன் மாதம் கடந்துருச்சுன்னா மீனராசிக்காரங்களை அவ்வளோதான், பிடிக்கவே முடியாது. 5ஆம் இடத்துல எல்லாமே வந்து சேரப்போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு, ஆமாம் அதெல்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. பிப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டால் அந்த 3 மாதமும் சூப்பராக இருக்குது. ஸோ முதல் 2 மாதங்கள், அது எக்ஸ்பெஷலி இந்த மாதம் வேலையில் கவனம் தேவை, தேவை, தேவை. போயிட்டு வர இடங்கள்ல கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் எங்கேயாவது போய் இடிக்காம நீங்கள் அடுத்தவங்களுக்கு கோடு போடாமல் வாங்க. அடுத்தவங்க உங்களுக்கு கோடு போடுறதுல இல்லை, நீங்கள் போய் கோடு போடாமல் வாங்க.